மகர ராசி நேர்களுக்கு டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும்? ராசி அதிபதி சனி பகவான் மூன்றாம் பாவத்தில், ஏழாம் பாவத்தில் குரு, பதினோராவது பாவத்தில் செவ்வாய் சூரியன் சுக்கிரன். குருவின் பார்வை சனிக்கும் குருவின் பார்வை செவ்வாய் சுக்கிரனுக்கும் இருக்கின்றது. இந்த மாதிரி நிலைமை இருக்கும் பொழுது தூங்கி கொண்டிருந்த வியாபாரம் மீண்டும் இயந்திரிக்கும். நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் இதில் லாபமே வராது என்று நினைச்ச பொருள் பெரிய லாபத்தை கொடுக்கும். அரசியலில் நல்ல பதவி வந்து சேரும், அதனால் நல்ல லாபம் இருக்கும். நீங்கள் வேலைக்கு செல்ற ஆணாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு ப்ரமோஷன் இந்த அஞ்சு பத்து நாளுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு சம்பள உயர்வு வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அல்லது ஏதாவது உங்களுக்கு ஒரு பாராட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஸ்டூடெண்ட் இந்த மாதம் காலில் அடிபடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பைக்கை புர்ரு புர்ருன்னு ஓட்டக்கூடாது. நல்லா படிப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீர்கள். விவசாயிகளுக்கு லாபத்தை பார்ப்பீர்கள். அன்எக்ஸ்பெக்டட் லாபத்தை பார்ப்பீர்கள். அதாவது இந்த மாதிரி வியாபாரத்தில் இந்த மாதிரி லாபம் வரமா விவசாயத்தில் நினைஞ்சவங்களெல்லாம் இந்த மாதம் உங்கள் பொருளுக்கு நல்ல விலை வந்து சேரும் என்று சொல்வேன். நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, வயதானவராக இருக்கீங்க, கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு மன நிம்மதியே கொடுக்கும். ஆனால் ஒரு மகனாவது அல்லது மகளுக்காவது சிறிய விபத்து அடிபடுறதுக்கு, ஒரு காலில் அடிபடுறதோ ஒரு கையில் அடிபடுறதோ வேறு அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் உள்ளன. இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம்?
பரிகாரம்.
இந்த விவாதத்துக்கு காரணம், அடிபடுறதுக்கு காரணம் செவ்வாய் சூரியனுடைய காம்பினேஷன். குரு வக்கரமாக மீண்டும் மிதுன ராசிக்கு மார்க்கமாக செல்வது. இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் அந்த காம்பினேஷனுக்கு பரிகாரம் என்ன பரிகாரம்? நீங்கள் தினமும் அரச மரத்துக்கு தண்ணீரை விடுங்க, அல்லது வியாழக்கிழமை வியாழக்கிழமை பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுங்க, அரச மரத்துக்கு கீழே தீபம் ஏற்றுங்க, பூந்தி வாழைப்பழம் தானமாக கொடுங்க. வீட்டில் சந்தோஷம் இருக்கும், மன நிம்மதி இருக்கும், எல்லோரும் சாந்தமாக சந்தோஷமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.